கிஃப்ட் பாக்ஸ் ஒன்றும் போட தெரியாது.
நீங்க டெக்ஸ்ட் மெசேஜ் போட்டாரு.
நான் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்றும் போடுறேன்
ஓ, எந்த நூற்றி பதினொன்றுல நிக்குது.
இல்ல. இல்ல, நான் அப்படி ஒன்றும் போடுறேன் இல்ல.
நூற்றி பதினொன்று மூன்று கே என்று நிக்குது.
ஆ நீங்க
கே நூற்றி பதினொன்று.
புலியாண்டி அண்ணா, அஸ்- உங்களுக்கு இன்பாக்ஸ்ல ஒரு மெசேஜ் வேணும் வேற இல்லையா?
ஓ
அகலட்டே இந்த அரட்டை இது வந்திருக்குமே.
அஹ், வந்தது.
அழகான பெண்களிடம் இருந்து.
ஐயோ, இல்ல இல்ல, யாரு
அப்படி சொல்லக்கூடாது.
நீங்க வடிவான பொடியன் தானே?
ஆ?
இல்ல இல்ல, இவர் வடிவான பொடியன் தானே, அதான் சொன்னேன்.
யார்
ஆ, இவர் வடிவான படியானண்டபடியா அழுக்கான பெண்கள்ட்ட இருந்து வந்ததா? ஓகே.
ஆமா ஆமா, அப்படித்தான் பேர்.
ஆ. என்ன சின்ன உங்களுக்கு உங்களுக்கு வேற இல்லையா இன்பாக்ஸுக்கு வேண்டும்?
எங்களுக்கு எல்லாம் வேற.
தம்பி, உங்களோட நம்பர் ஒருக்கா போடுறீங்களா? உங்களோட கதைக்கு வேணுமென்று வந்திருக்குமே.
யாருக்கு? எனக்கா?
சின்ன அன்னைக்கு வந்திருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் வரும்.
புளியாண்டி ஐயா ரங்கிய போயிட்டு
எனக்கு வேற இல்ல.
ஓ, ஏன் ரக்கியோட்டவர்?
இன்பாக்ஸ் பார்க்க போயிட்டு
வ- வராட்டி
இன்பாக்ஸ் பார்க்க போயிட்டார் போல.
வராட்டி பேசாம வராட்டி பேசாம இருங்க. வரையிலேன்னு சொல்ல பேருந்து வந்துடும்.
ஆள் வருது, ஆள் வருது.
அவர் அவர் இன்பாக்ஸ் பார்க்க போயிட்டாரப்பா.
இல்ல இல்லையாப்பா, சாரி அப்பா, நான் அந்த இதுக்கு போக மாட்டா, இத இதை ஆஃப் பண்ணிட்டேன்.
நேரம் போட்டாரு இன்பாக்ஸ். இல்ல இல்ல, இன்பாக்ஸுக்கு போக மாட்டீங்க நீங்க. லீவ் பண்ணி தான் போகலாம்.
அப்படியா?
ஆமாம்.
ஆமா.
ஒரு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுண்டு அனுப்புதான் எல்லாருக்கும். தம்பி, உங்களோட நம்பர் இருக்கா தருவீங்களா கதைக்கிறதுக்கு?
அது
அது சின்ன
ஸ்ரீலங்கா நம்பரை ஸ்ரீலங்கா நம்பரை கொடுத்து விடுங்க.
அன்றைக்கு அன்றைக்கு சொன்ன, நேற்று சொன்ன நீங்கள்.
ஆ
இல்ல இல்ல, உண்மையா கனவேர் உண்மையான நம்பரை கொடுத்து மாட்டிட்டினோம்.
உங்கள்ட்ட யார்கிட்டயும் ஸ்ரீலங்கா நம்பர் இருந்தா கொடுத்து விடுங்க. ஆ அதுதான் போல.
எங்கட தளத்தில இருந்தார்கள்.
ஆ இதை வச்சு ஸ்ரீலங்கா நம்பரை கொடுத்து விடணும், அடிங்க.
அவையால் தாங்களே வச்சுக்கிறேன் ரெண்டு மூணு ஸ்ரீலங்கா நம்பரும் அந்த பொண்ணுங்கள் வச்சு விளையாட்டு காட்டினோம் அதையும் வச்சு.
அவை அவை வச்சு விளையாட்டு காட்டு.
ஐயோ
ஸ்ரீலங்கா நம்பரை கொடுத்து விடுவோம். கொடுத்து விட்டாலும் அடிச்சு கொண்டு இருக்கட்டும் அந்த நம்பருக்கு.
உண்மை மேல வாங்க.
என்னப்பா, நானும் அந்த பாட்டு பாடும்.
என்ன கட்டமா இருக்குது மேலே
அமெரிக்கா பின்வாங்கி விட்டது, விடுவதாக இல்லை.
அமெரிக்கா பின்வாங்கி விட்டது, விடுவதாக இல்லை.
வாங்க மேல.
அது என்ன விளங்கையில இது என்ன
உண்மை
இல்ல, அமெரிக்கா
வாங்கினதா வாங்கலையா?
பாருங்கள் மேலே.
அதுதான். ஆ?
அமெரிக்கா பின்வாங்கி
ஈரான் விடுற விடுற மாதிரி இல்ல ஈரான்.
ஓ ஈரான் வி- விடுற மாதிரி இல்லை. அதுதான் அமெரிக்கா பின்வாங்கி விட்டது, விடுவதாக இல்லை.
அவையல் அவையல் சமாதான பேச்சுவார்த்தைக்கு வரீங்க அமெரிக்கா.
யார்
அமெரிக்கா கேட்கணும்.
என்ன செய்கிற அட்டுழியம் எல்லாம் செய்து கொண்டு அப்புறம் என்ன சமாதானம்?
சும்மா மேலால கேக்குறானே.
அதானே செய்கிற அட்டூழியம் எல்லாம் உள்ளுக்குள்ளால செய்து போட்டேன்னு அப்புறம் என்ன சமாதானம்?
ஆ
கேக்குறதானே ஒரு சம்பிரதாயத்துக்கு கேக்குறது தானே.
அதான் சம்பிரதாய ம- முறைப்படி நாளைக்கு கேட்கலேன்னு
அப்படி
இது என்ன என்ன
ஒரு கதை வரும் இல்ல. அப்ப இல்ல நாங்கள் கேட்ட நாங்கள் என்றதுக்கு ஒரு இது.
நாங்கள் வர இல்லையாண்டு இந்த கதையை முடிக்கிறோம்.
ஓ அது
அவைய முடிச்சிட்டு இப்ப இந்த அடிக்கிறது தானே.
கொளுத்தி வைக்கிற அளவுக்கு வச்சுட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு என்ன?
என்ன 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 குர
உண்மை உண்மை அதுதான். ஓ
இன்னும் மாதிரி சின்ன அண்ணா.
குரக்கன் சா- குரக்கன் சால்வை போட்டவையா ஈரானியர்?
Alles klar.
Und Sie schauen ihnen zu.
ஓகே.
ஆ?
சல்மான் சூப்பாம இருக்கு.
அது ஆசு ஆஸ்பத்திரி இல்லை, அவருக்கு வந்துட்டு சில கதை விடுது.
ம். அவருக்கு நர்ஸ் வந்துட்டா.
நான் நினைச்சேன் சின்ன அன்னைக்கு இன்பாக்ஸ் பார்க்க போட்டாரு.
நேரத்து வந்து இல்ல ஒன்பது ஒன்பது முக்கால் அவை அவை பத்து பத்து மணிக்கு முதல்.
இல்ல, சத்தம் சத்தம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சத்தம்
அவர் இன்பாக்ஸ் பார்க்க போவா, நர்ஸ் அவரை பார்க்க வந்துட்டு.
ஏ,
சத்தம் சத்தம் கண்ட்ரோல் பண்றது.
ஆ ஓகே ஓகே.
ஆ-
வந்திருக்கிறார்
நானும் நம்பரை கொடுத்து
Ja, desinfizieren.
Ja.
நம்பரை கொடுக்க போறீங்க அப்படியா? நீங்க கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இல்ல இல்ல, ஊ- அது எங்க ஊரா இங்க வெளிநாடா?
Ja, genau.
கீழே அந்த செல்வா சுகு அவர் நிக்கிறாரு போல என்ன?
Ähm,
Gratis.
வரையில நான் கொடுத்த நான் வாராது.
இல்ல உ- எங்க இங்க நான் இருக்கிற
ஆ,
இல்ல அவ-
இடமெண்டா வேண்டாம், யூகேண்டா வேண்டாம்.
இல்ல அவருக்கு அவருக்கு
நான் சொல்றாரு வேலையோ தெரியா வேற இல்ல வேலையில நிக்கிறாரு.
இல்ல Tamil box கேளுங்க அப்படியா? நீங்க எங்களுக்கு தெரியாது எந்த இடம்.
ஆ, ஜெகன் இது என்ன யூகேயா வேற நாடா?
என்ன
தெரியும்.
எது
நம்பர் கேக்குறாளா?
நம்பர் கேட்கிறேன்.
அது எனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளாலே கேட்டு எழுதிய எங்களுக்கு எப்படி தெரியும்? அவன் ரெண்டு மூணு நம்பரும் வச்சுக்கிறான், ஸ்ரீலங்கா நம்பரும். ஆனா அந்த பெண்கள் ஏன்டா அவர் டீம் உண்டு, பெரிய டீம், அதாலே அவன் எல்லாம் வச்சுக்கணும்.
ஆ, எனக்கும் ஆசைதான் ஒருவர் மீது ஒருவர் சாஞ்சு ஓடணும்.
சரி, தமிழ் பாக்ஸ் மாத்தி கொடுக்கிறார் போல.
எனக்கு தெரியா, நீ ஒருவர் மீது ஒருவர் சாயிரீங்களோ, ஆனா கடைசியா எதையும் இழந்துடாதேங்கோ.
என்ன இருக்கு என்ன என்னை இழக்கிற ஐயா?
இழக்க.
அன்றைக்கு தான் அந்த ஸ்டோரி எல்லாம் சொல்றாரு.
ம். ஆ,
Äh, fünfzehn Komma vier.
ஆ, ஓம்.
Puliyandi என்ன அதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது
fünfzehn vier.
Ja.
மூன்று பெண்கள்.
fünfzehn,
மூன்று பெண்கள்.
Hier schreiben, oder?
ஓ கவனம்.
இது நான் கூ- கூட்டமா வந்துட்டாங்க.
Wo schreiben Sie das?
ஓ அத ஒரு டீம் மட்டும் வச்சு செயல்படுத்துது. கொஞ்சம் ஆம்பளை டீம் அதை வச்சு செயல்படுத்துது.
அடிச்சது லாட்ரி.
Hier schreiben Sie ähm, Datum, äh, Uhrzeit,
Äh,
einundzwanzig Uhr.
äh, fünfundvierzig, hä?
Ja. Vier, einundzwanzig Uhr fünfundvierzig.
Jawohl.
இவ்வளவு அன்பா கதைக்கிறாள் அது. இவ்வளவு
Genau.
பாரு ஐயா
Und dann schreiben wir Sie
அவன் நேரம் சொல்றான்.
அவர்தான் நான்.
பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க, சரியில்லை.
Blutzucker.
அவற்ற
fünfzehn.
அவன் நேரத்தை சொல்றான், ஒ- ஒன்பது நாற்பத்தி மூன்று அண்டு.
அவரை மியூட் பண்ணுங்க, சரியில்லை.
ஒன்பது நாற்பதுக்கு அடிக்க போறார் மற்ற ஊசி. ஊசியா கு- குளிசியாது.
அவர் அதெல்லாம் கவனிக்காம இங்க டிக்டாக்ல இருக்கிறாரோ.
அவர்
அவருக்கும் அங்க அடியோ அடி நடக்குது.
இல்ல, அவர் யோசிப்பார் எப்ப இவள் வெளியில போவாள், நான் இங்க இன்பாக்ஸ்.
விடு. ஹலோ, தம்பி, அட கேளுங்கடாப்பா,
சொல்லுங்க புளியாண்டி ஐயா.
என்ன அந்த அளவு முக்கியமான ஆளா சேனல் ஃபோர் இன்டர்வியூ பண்ண போதாம்
பண்ணிட்டுது பண்ணிட்டுது.
அத விடுங்க, அந்த அந்த கதையில விடுங்க, தேவையில்லாத குப்பை கதையில எல்லாம்
கழுசறைய?
அது அன்றைக்கு அந்த இதுல பு- பு- என்ன
தேவையில்லாத குப்பை கதை வேண்டாம்ன்றது திருப்பி அந்த கதையை.
ஓகே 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 ஆ
அதெல்லாம் பழைய கதை ஐயா.
ஓகே ஓகே டேக்கர்.
நான் ஏனண்டா முந்திய முந்தி புலியாண்டியன்னா கனடால இருக்கிற ஒரு ஆள் சொன்னது, எனக்கு இப்படி ஒரு பொம்பளை போன் பண்ணி முதல் பிரச்சனை பட்டு தான் காசு முக்குத்தனமா அனுப்பி ஏமாத்துப்பட்டு போனேன்.
ஓ
பிறகுதான் நான் அந்த டீம் யாருன்றதையே கண்டுபிடிச்சேன். அந்த டீம் யார் கொள்ளையடிக்கிற டீம்
ஆ
கனடால இருக்கிற என்னன்னு சொல்றது, என்னண்டு அந்த ஆளை சொல்றது, கனடால இருக்கிற ஆளா எங்கட எங்கட தளத்தின் முதலாவது ஆள், முதலாவதா வந்தாள்.
ஓகே.
அப்ப நான் யோசிச்சேன், நான் அந்த ஆள்கிட்ட நம்பர் எப்படி ஸ்ரீலங்கால போனது, எப்படி கொள்ளையடிச்சவங்க, பிறகுதான் இப்பதான் எல்லாம் விளங்கி எப்படி கொள்ளையடிச்சிருக்கணும்.
இப்ப பொம்பளைன்ற குரல் மாதிரி ஆறு முறை ஆம்பளை கதைச்சிருக்கலாம் மிமிக்ரி பண்ணி.
இல்ல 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 இத இந்த இல்ல இல்ல இது மூன்றும் ஒரிஜினல் பொம்பளை எல்லாம் செய்யணும்.
ஆஹ்
இப்ப நல்ல லைக் வருது என்ன? நேற்று முந்தின நாள் தான் லைக் வருது.
இப்ப கதைக்கிற ஆக்களோட நம்பர் விழுந்ததே என்று சொன்னால் அதை கொண்டே இங்க போலீஸ்ல கொடுக்கலாம்.
ம்
இப்படி ஒரு ஆள் எங்களை
கொடுத்த பெண்களுக்கு ஒண்ணும் செய்ய மாட்டாங்க.
எங்களை
என்ன என்ன நம்பரை கேட்டா கொடுங்க, கொடுக்க விருப்பம் இல்லைன்னா விடுங்க, அவ்வளவுதான்.
பண்ணிக்கணும்.
என்ன
அவ்வளவுதான்.
இப்ப நீங்க கொடுத்துட்டு புற வர்ற பாட்டுக்கு
இந்த தளம் பொறுப்பு அல்ல.
யாரும் பொறுப்பு பொறுப்பல்ல.
அ- அது இல்ல, நீங்க கொடுக்க அது ஆதாரங்கள் அது இது எல்லாத்தையும் வச்சு கொண்டு கொடுத்தாலும் பரவாயில்ல. நீங்கள் சுதி சுந்தரத்துல எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆ ரயனண்டாலும் அது கஷ்டம்
இட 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 இருந்துட்டு இளமை பருவங்கள் எல்லாம் வெளியில வருகிறது என்ன?
இல்ல. எல்லாம் எல்லாம் ஒரு அதைத்தான் அனுபவிக்க வேணுமென்று செய்கிற.
இல்ல அத அது அதையும் சொல்றீங்க, இந்த அடிப்பக்கத்தால சொல்றீங்க, எங்கெங்கெல்லாம் போறேன்னு என்னவெல்லாம் மறந்து போறேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் என்னட்டு மறக்காம வருகிறது.
இல்ல இல்ல, இது மறக்க மாட்டோம் இதுகள். ஆ,
அந்த நாள் ஞாபகம்.
புலியாண்டி அண்ணா உங்களுக்கு இந்த தளத்துல புலியாண்டி அண்ணா உங்களுக்கு இந்த தளத்துல வந்த யாராவது சொந்தக்காரர் அம்பிட்டவையா?
எந்த தளத்துல சொந்தக்காரன்?
அம்பிடே இல்லையா?
சொந்தம் அம்படையில யாரா இருக்கணுமா அப்படி?
சொல்லாமலும் பயணிக்கலாம் இல்லோ? இல்ல உங்களுக்கு சொல்லாமலும் பயணிக்கலாமா இல்லோ?
இல்ல இல்ல கேக்குறேன். இப்ப வேற யாக்கள் எல்லாம் சொல்லி நான் தங்களுக்கு ரெண்டு சொந்தம் மூன்று சொந்தம் எல்லாம் அம்பிட்டுட்டு தான் உங்களுக்கு அம்பிடே இல்லையோ?
இல்ல, எனக்கு ஒன்று அம்புட்டது அது போயிட்டுது.
அது அந்த காலம் இல்லோ
அது அந்த காலம் இல்லோ, இது என்ன?
தானே வெம்பிட்டது போனது.
ஆ.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூ.
இல்ல, யாராவது வேற பேர்ல வரலாம். I don't know, நான் தெரியாது சீரியஸா.
என்ன புளியாண்டி அந்த நாள் ஞாபகம் என் நெஞ்சிலே என்று சொல்றதை விட்டுட்டு என்ன
அதானே. அப்ப அந்த நேரத்துல இந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணுமே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே.
அந்த நாள் ஞாபகம் என் நெஞ்சிலே.
ந- அந்த பாட்டு வேற இல்லையா?
அது நண்பனுக்கு வர்ற பாட்டு.
சரி, யாரோ ஒன்றுக்கு
விளங்கல.
வேண்டாம் புளியாண்டி யாரோ இருக்கு எல்லாம் இது எல்லாம் ஒன்றுதான் அவர்கள் சொல்றதான் சொல்றோம். நண்பன் இதாம இருக்கலாம் எல்லாம்.
அதானே.
இப்ப எங்க முன்னாள் காதலன் காதலியா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம்.
ஓ.
திடீரென்று அப்படிங்க சொந்தங்கள் எல்லாம் மாறது எனக்கு தெரியாது சொல்றேன்.
சும்மா இருங்க, அவர் இன்றைக்கு லீவ்ல வீட்டை நிக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, ஏ ஐயோ, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனை.
அந்த லீவில வீட்டுல நிக்கிறத குழப்பாதீங்க. அதானே.
அவரே ஹாலிடேல இருக்கிறார் இன்றைக்கு.
அவர் பிறந்த நாள்ல இருந்து கொள்ளுடையதான்.
அதான் இல்ல, அவ- அவருக்கு சில நேரத்துல பழைய ஞாபகங்கள் எல்லாம் வரலாம். அவங்க வ- பண்ண தெரிப்பாங்கள பின்னால தள்ளி போனா அவ கூவில் கூ என்ன கூவில் என்று சொல்ற இடம் இருக்கு.
ஆ ஆ அங்கதான்.
எனக்கு உண்மையா விள- உண்மையா எனக்கு விளங்குறே இல்லையங்கோ. எப்படித்தான் நாங்கள் சும்மா கண்ட வாட்டையை கதைச்சிட்டு எங்களை சொந்தம்ன்றது. பிறகு நாங்கள் என்ன கண்ட நாங்களே இந்த தளத்துல சில பேரை துரோகி என்று சொல்லுவோம். அந்த துரோகியை கூட்டிக் கொண்டு இன்னும் ஒரு இடத்துக்கு நான் கதைக்க போறேன் என்று சொல்றது.
ஓ,
இப்படித்தான் அப்படியான ஜனங்கள் எல்லாம் செயல்பட்டது எனக்கு தெரியாது உண்மையா தான்.
சரி,
நெருப்பு இல்லாம புகை வராது. இது எங்கேயோ போ புகையுது.
எங்கேயோ போயுது பாப்போம்.
எங்க
இந்த புகை வேணும், சும்மா இருங்க.
ஆனா
ஒன்றும் இல்லை அண்ணா. இது
ம்
என்னத்த யார் புகைச்சாலும் என்ன ஒரு தரம் என்னட்டா நான் பாட்டு தெளிஞ்சிட்டேன்.
என்ன புலியாண்டி அண்ணா, நாங்கள் ஒரு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தும் கூட சேர்த்து வைக்க இருக்கிறோம், நீங்க இப்படி சொல்றீங்க?
உம், வச்சிருங்க வச்சிருங்க.
ம்
அது எந்த ஏன் எனக்கு கேட்கிறீர்கள் நீங்கள்? நானே என்ன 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 இது
பிரிஞ்ச ஜோடியை சேர்த்து வைக்க போறோம் அண்ணா உங்களை.
ஆ அது அது ஆ அதான்
கோடி என்றது கோடி என்று கேட்டுச்சு எங்களுக்கு.
விளங்க தெரியாத ஜோசப் அண்ணாக்கு அந்த கதை
ஓட பாவி.
இல்ல இல்ல, எனக்கு தெரியாது. அந்த
என்னண்ணா உங்களோட இடம் தானே அந்த காதல் ஜோடி?
அ, எங்கட இடம் மாமா?
என்ன புலியாண்டி அண்ணா சொல்லுங்க, நிகழ்ச்சி இடம் தானே இவற்றியா?
இவர் எந்த இடம் நான் தெரியாது என்ன?
நான் நான் லேடிஸ் காலேஜ் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம்.
நீங்க யாழ்ப்பாணம் இல்ல, நீங்க வைத்தியத்தோட வேற கூட வைஃபா அப்ப.
அவ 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 அவதான் அவதான் இளவாலை.
அவ அவ இடம் தான், அவ இடம் தான் அப்ப.
அது இளவாலி.
ஆற ஆற அவ எங்க இளவாலையில
இள இளவாலியண்டா இதடியில என்ன ம- அந்த அந்த நிலையில் இன்றைக்கு ம- ம- இன்றைக்கு ம- மற்ற கோயில் திருநாள் நடந்தது இன்றைக்கு.
என்ன மற்ற பகுதி?
அஹ்
அதெல்லாம் கேட்க கூடாது.
அதுதான் இதுகள் எல்லாம்.
என்ன என்ன
அது என்ன மற்ற பகுதி, இப்ப பகுதி, அந்த பகுதி, இந்த பகுதி.
இல்ல ம- என் மற்ற கோயில் இன்னொரு இன்னொரு கோயில்ல பெருநாள் நடந்தது.
ஒரு கோயில் என்று சொல்லுங்களேன், அது என்ன மற்ற கோயில்?
ஓ சவே சவேரியார் கோயில் பெருநாள் நடந்தது இன்றைக்கு. யுவ யுவானியார் கோயில் யுவானியார் கோயில் இன்றைக்கு.
அதான் அந்த பெரிய விழான் சந்தையில இருக்கிறதா?
ஓ பெரிய அந்த சந்தியில யுவானியார் கோயில். ஓ யுவானியார் கோயில் அதுல கொஞ்சம் தள்ளி போய் அங்கால திரும்பினா அந்தோனியார் கோயில் வரும்.
அந்த பெரிய விழான் சந்தையில இருக்கிற கோயில் இருக்குல்ல,
இன்றைக்கு அது யுவானியார் கோயில்.
அதுல வச்சுதான் எனக்கு நடக்கிறது அடி முன்ன.
அது அது நல்ல சந்தி உண்டு என்ன?
ஓ அருமையான சந்தி. ஆனா எனக்கு விழுந்தது அடி. அதால அவங்கள அந்த சிறுவிழா நாளையும் ஓடியந்து
அது எல்லா பக்கத்துக்காரையுமோ வருவாங்க. அதுதான்
அது ஒவ்வொரு பக்கத்தால வந்து அடிச்சாங்க.
ஒரு பக்கத்துக்கார அது அது அந்த ப- ப- இஞ்சாலி இஞ்சாலி ரோட்டுக்கும் அங்காளி ரோட்டுக்கும் நடுவுக்குள்ள ஒழுங்கையிலும் இருக்கு. இதுக்குள்ளால ஓடி அதுக்குள்ளால வருவாங்க.
உம்
அட, அட.
அது அது ஒரு சரித்திரம் பெற்ற இடம். என்ன என்ன பொறுத்தவரை
ஆ, அதான் அது அந்த காலம் என்ன அது
ஆஹ்
அது அந்த காலம். அப்ப இப்ப போனா அந்த இடத்த பாக்கீங்க உங்களுக்கு அந்த
சந்தியில
ஜோசப் அண்ணா, ஜோசப் அண்ணா இப்ப
ஞாபகம் வருமோ?
ஞாபகம்
விளங்கிச்சா நெருப்பில்லா புரியாத கதை.
ஓ நெருப்பில்லாம புகையாது உண்மைதான். சரியா?
அந்த பக்கம் போனா போறதோ பூ- பூந்து வீடியோ இல்லாம எடுத்தது கொண்டு வரோம்.
ஆ சரி நான் நினைச்சேன் தலையில துண்டை போட்டு கொண்டு போவீங்களாக்குமெண்டு.
இல்ல இல்ல, நான் நான் போனான் ஒரு கிளாட்டம் ஒன்று வந்து
ஐயோ.
ஆ
வந்து கேட்டது, யார் நீங்கள் இங்க இருந்து யார் நீங்கள் இங்க இருந்து வந்திருக்கிறீர்கள்?
நீங்கள் என்ன?
ஆ?
ஆ, ம்,
ஆண்டு சொல்ல, ஏன் ஏன் உங்களுக்கு இந்த ரோட்டில் அஞ்சந்த மட்டும் கேட்டேன்.
ம்ஹும்,
நான் எங்கேயும் வருவேன், எங்கேயும் போவேன், நீங்கள் யார் என்னடா கேள்வி கேட்கிறோம்.
ம்,
அது சரி, நீ மெயின் ரோட்ல இல்லையே, எங்கட இந்த வளவுக்கு எல்லாம் இறங்கி நிற்கிறேன்.
ஆ, ஆ, வளவுக்கு அதுதான் பிரச்சனை. அதுல ஒரு சைவ கோயில் ஒன்று இருக்கு இல்ல?
Nein, nein, nee, aber links, links falsch gemacht.
Ohne Absicht. Alles gut.
Nur kleine links machen, ja.
ஆமாம், அங்கால பிள்ளையார் கோயிலோ பிள்ளையார் கோயில்
ஓ ஓ ஓ ஓ ஆ? ஆ, பெரிய பெரிய விழான் பெரிய விழான் என்ன அது?
அது போற பக்கத்துலதான் இந்த இது சுண்ணாம்பு செய்கிற இடம் இருக்கு.
ஓ, சுண்ணாம்பு செய்யறோம். இப்ப அது இருக்கோ தெரியல. அதை தாண்டி போனால் அது அதுக்குள்ள இப்ப அந்த என்ன ப- பனை ப- பொருள் அங்காடி ஒரு கடை ஒன்று இருக்கு.
அந்த போற உற்பத்தி அது அதுகள் இப்ப தொடங்கி இருக்கணும்.
ஓ, அங்க அங்க இருக்கு. அப்ப அங்க நான் போனா பனங்கட்டியது ஒடியல் அந்த அப்படியான சாமான்கள் நான் அங்க வாங்குறது. பனங்களி அதுகளெல்லாம் நான் அங்க போய் எடுத்துக்கொண்டு வர்றது.
ம். அதுகளெல்லாம் நான் உழுது திரிஞ்ச இடம்.
ஆ,
ஆஹ் அந்த இடம் இல்லை. அது சரி, அந்த வயசுல நீங்கள் அந்த இடம் தானே உழுதிருப்பீர்கள். நீங்கள் நீங்கள் தானே அந்த இடத்துக்கு கிங்கே.
ஆ,
அப்படி
ஆ, விளையாடியே திருவிளையாடல் தானே.
ஆ ஆ, ஆ, அதான் கூ க- ம- கூவில கூவிலடியில அந்த அந்த இடத்துக்கெல்லாம் போனா இவதான் நிப்பின அந்த இடத்துல.
இல்ல, இல்ல, இல்ல.
ஆ, ஆ,
கூவில்ன்றது ஃபேமஸான ஒரு இடம்.
அது ஓ, நான் படிச்ச சென்ட் ஆண்ட்ரூஸ்.
சரி.
சில வேளை நாங்கள் தாக சாந்தி தாக சாந்திக்கா வேண்டி அங்க அங்க போவோம்.
ஆ ஆ ஹிந்திஸ்ல ஆ ஹிந்தி
தாக சாந்தி.
தாக சாந்திக்காக நீங்க கூவிலுக்கு போவீங்க. நாங்க யாழ்ப்பாணத்திலிருந்து கூவிலுக்காக வருவோம். என்ன கீரிமலையில குளிக்க குளிச்சு போட்டு அப்படி கீவில ப கூவில பார்த்து கொண்டு வருவோம்.
ஆமாம்
வரைக்க போய்க்க கோயிலை தரிசனம் செய்யற மாதிரி அப்படி வரைக்க போய்க்க அதுல தரிசனம் பண்ணி கொண்டு போறது, தீர்த்தங்கள் வாங்கி குடிச்சிட்டு போறது.
ஆமாம். ஆனா நல்ல இதுண்டா அது ஊருக்குள்ளே இருக்கு. நல்ல ஒரு பெண்ண.
ஓ ஊரு ஊ- ஓ ஊருக்கு ஊருக்குள்ள இருக்குதான் அது. அங்க உள்ளவைக்கு அது தெரியும்.
ம்.
இது நாங்கள் அங்கிருந்து சைக்கிள்ல வாங்க வாங்கன்னு வாங்கி கொண்டு வந்து கீ கீரிமலைக்கு வரைக்கும் இப்ப எங்க வ- வ- வாரப்படிகளுக்கு தெரியுது இன்ன இடத்துல இதில் இருக்குன்னு. அப்ப அதுல வந்து அதையும் தரிசனம் செய்து கொண்டு அப்படியே போறது அங்கே.
கள்ளு கள்ளோ
கல்லு மாதிரி பாலும் பாலும் வெள்ளை கல்லும் வெள்ளை.
ஐயோ விளங்குச்சா?
என்ன சொல்றவங்க அந்த இடத்துல கல் இருக்கட்டும்.
நான் நாங்க கருப்பணிங்கப்ப கருப்பணி.
அது கருப்பணி
ஆ,
நாங்க கருப்பணி குடிக்கிற நான் கருப்பணிலாம் தொடங்கினது தொடங்கினா கருப்பணி
கருப்பணி.
அதான் நேரம் பேச்சா தானா
கருப்பணியில தொடங்கி குடிச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் சொன்னான், இப்ப நீங்கள் நான் நான் இந்த கடைசி பத்து நாளும் குடிச்சது கள்ளன்.
ஆ
அப்ப சரி அதே இது ஆறு மணி சொல்லி குடிச்சா அஹ் என்ன
ம்.
அது ஒரு கனா என்ன கனா
அது ஒரு கனாக்காலம்.
கதை
கனா காலம் இல்ல, உண்மையா நடந்த காலம். ஆனா இப்ப கனா கனா காலம் இருக்கு.
கதையான காலம், என்ன கதை பிடித்த காலம்.
ஆ?
இதுதான் நெருப்பில்லாம புகைகிற காலம்.
அதான் அதான் நெருப்பில்லா போ- சில சில விஷயங்கள் போனால் திரும்பி வராது. சில இதுகள் ஓகே, சில விஷயங்கள் போனால் ஓகே, திருப்பியும் ஒரு சந்தர்ப்பத்துல கிடைக்கும். ஆனா சில இதுகள் போ- போனா போனதுதான்.
இல்ல இல்ல அது
அதுலயும் முக்கியமா இந்த இளமை என்றது போச்சு என்றா அவ்வளவுதான். அது பேருந்து எடுக்கிற கஷ்டம். இளமை காலம்.
இது அடி வாங்கின காலம். அவர் அடிக்கடி அடி வாங்கின காலத்தை சொல்றீங்களா?
ஓ இல்ல, அது அது அடி அது அடி வாங்கி அடி வாங்கியும் அடி வாங்கியும் இருக்கலாம்.
அடி மட்டுமா பாப்ப?
அதுலயும் அதுலயும் அவருக்கு சில சில ச- சந்தோஷங்கள் இருந்திருக்கும் அந்த அடி வாங்கினத்துல.
ஆமா.
இல்லையே, அதான பிரச்சனை என்ன, அதுலயும் சந்தோஷம் இல்லாம போச்சு. அடி வாங்கியும்
என்ன
அது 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 இவர் கோட்டை விட்டுட்டேன்.
அடிக்கடி. அதான் அதான்
இல்ல என்ன ஏன் ஏர்போர்ட்ல காலில் விழுந்து அழுதன் அப்பனிட்டு
ம்.
அனுப்ப வேண்டாமண்டோ
அனுப்ப வேண்டாம் வேண்டாம்னா அவனுடனே காலில் விழுகிறான் என்ற காலில்.
அனுப்ப வேண்டாம்.
போய் போய்
போச்சு போச்சேன்னு சொல்லி. ம்.
ஐயோ அது அது ஐயோ இப்போ இப்போ ஒன்று ஏதோ நேற்று நடந்த மாதிரி தான். அங்க அந்த இதுலயே நிக்கிறேன். அந்த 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 ஏணி இருக்குல்ல, ஏணி ஏணிலேயே நிக்கிறேன் கண்ணேரமா. மற்ற உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறான் பிளேனுக்குள்ள.
ஆ அந்த ஸ்டேர்ஸ் ஓ
அந்த ப- அந்த ப- அந்த படிக்கட்டு அப்ப அப்ப அதுதான் எனக்கு கொண்டு வந்து விட்டு அந்த படிக்கட்டுலாம் நீ ஏறி வ- மேல போறது.
பஸ்ல ஏத்தி விட்டது.
அவ பஸ்ல கொண்டே அங்க அதுல இறக்கி விடுறதோ.
புறா ஆறு அவள் தான் உள்ளுக்க இருந்து வந்தேன்னு இழுத்து கொண்டு உள்ளுக்க விட்டான்.
வாரி சங்கரண்ணா வாங்கோ.
என்ன என்னன்னு நினைச்சியால் புலியாண்டி என்ன அகரேக்க எல்லாம் போச்சே என்னச்சிங்களா?
வணக்கம்.
இல்ல காணவே இல்லையே, இப்ப ஆறு மாசமா காணவே இல்லையே.
ஆ.
இல்ல, அது அதுக்குள்ள காணவும் மேல என்ன சொன்னா நீங்கள் பிளைன்ல ஏறிக்க அவை எல்லாரும் அங்கால பின்பக்கத்துல அந்த தென்னந்தோப்புக்குள்ள ஒரு இடம் இருந்தது இல்ல, அங்கதான் ஜனமெல்லாம் நின்று பாக்குறது. அப்ப
பாக்குறோம். ஆமா ஆமா.
இல்ல இது இரவு, நான் வலிக்கிட்ட இரவு.
அதுதான் அதான் இங்கால வர பிளைட்டுகள் வலிக்கிறது அங்க இரவு பன்னெண்டு மணிக்கு தானே வலிக்கிறது.
இல்ல நான் வெளியில நின்றது என்னது கண்டா எனக்கு ஒரே ஜோதிச்சு கொண்டு நிக்கிறேன்.
ஆ,
போ என்ன செய்ய என்ன செய்யண்டா போ பிளேனுக்குள்ள ஏற முதலும் யோசிக்கிறேன் என்ன செய்ய.
ம்.
அ- ஒன்று செய்திருக்கலாம் தானே, இங்க வந்த உடனே டக்குன்னு சொல்லிக்கலாம் தானே, இங்க ஐயோ எனக்கு இருக்க விருப்பம் இல்லை நான் போக போறேன் நாட்டுக்குன்னு திருப்பி சொல்லியிருந்தா அவங்களோட அ, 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 எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்களே உங்களை ஏத்தி அனுப்பியிருப்பாங்களே.
அவங்களே டிக்கெட் போட்டு அனுப்பி
அது நானஞ்ச ஓ மூன்று மாதத்தால நான் நான் சொல்லிட்டேன்.
ஏ
இங்க நான் வந்தது இங்க சித்த அது இங்க ஒரு ஒரு விஷயம் வந்து புறா ஹவுஸ் அரஸ்ட் தான் இங்க.
ம்.
ஐயோ அவன் இருந்தாலும் நான் பாடி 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 படிக்கணுண்டே இருப்பான் என் சித்தப்பன்.
அப்படி படிச்சபடியே தானே இன்றைக்கு இப்படி இருக்கிறீங்க.
ம்.
சும்மா இருக்கு. இங்கத்த படிச்சு கிழிச்சு நான் ஒண்ணும் கிழிக்கல நான். ஆ
இல்ல அன்னைக்கு வந்து ஏதோ செய்தபடியே
என்ன சரி, ஊர்ல ஊர்ல இருந்தா நான் இவ்வளவு நோ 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 அது இல்ல ஏதோ சி- இல்ல ஒரு விஷயம் படிச்சு நான் அது வேற விஷயம்.
இன்னைக்கு இருக்கிறீங்களே.
ஆனான்ட்டு அஹ், அது வேற விஷயம். ஆனா ஊர்ல இருந்து இருந்தா நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிருப்பேன். அதுதான். ஆ, ஒரு விஷயம் அஹ்,
அது எப்படி அது சாத்தியப்படாது. ஏற்கனவே கொண்டு ஒழிச்சிட்டாங்க. பிறகு எப்படி?
அது அ- தம்பி பி- சிக்கி இருந்ததோ எ- என்ன பிரச்சனைடா வயசு அப்பா வயசு குறைவு பதினாறு பதினாறு
வயசு வயசு குறைய வேண்டாம். ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறானே. அந்த ரெண்டு வருஷம் அங்காலங்க சுத்தி கொண்டிருக்க ரெண்டு வருஷம் பறந்துருக்கு.
ஆமாதான் பிடிபட்ட ஐயோ
பொடி பொடிப்பட்டா என்ன ஊர்ல இடமா இல்ல? ஆ ஆ பண்ட பண்டத்தை பண்ட தெருப்புல வலிக்கிட்டா அங்க ப- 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 மதுரை வரைக்கும் போகலாம்.
ஐயோ ஆ.
ஆ
சங்கரண்ணா
கண்டிப்பா
இப்ப இதுக்கு வாங்க.
கண்டிப்பா போய் சுத்தி கண்டிப்பா.
யார் யார் இந்த ஏதாவது மே- ஏதோ கிடைச்சிட்டு போல எனக்கு தமிழ் பாக்ஸுக்கு. ஆ?
ஆஹா.
ஜெகன் ஏதோ துப்பு கிடைச்சிட்டு போல இருக்க, ஏதோ துப்பு கிடைச்சிட்டு போல இருக்கு.
ஏனண்ணா
இன்றைக்கு இன்றைக்கு வேற ஒருத்தரும் கிடைக்கல போல இருக்கு. அவரை வச்சுதான் நடக்குது.
இல்ல ஏதோ ஏதோ கிடைச்சிட்டு போல இருக்கு. சொல்லுங்க, ஏதோ அது இருந்தா பாக்ஸுக்கு அனுப்புங்க. நான் ஆ, பாத்துக்கிட்டு செய்கிறேன் உமக்கு.
பாக்குறது.
நாங்களும் பார்த்து நித்திர கொள்ளலாம்.
கிடைச்சா கண்டிப்பா அனுப்புவோம், கவலைப்படாதீங்க. எல்லாருக்கும் தளத்துல சொல்லி வச்சுக்கிறோம், கிடைக்கும் தானே, கவலைப்படாதீங்க.
நாங்களும் பார்த்துக்கிட்டு நித்திர கொள்ளலாம்.
தளத்திலேயே இல்ல சொல்லி வச்சுக்கிறோம், எப்படியும் கிடைக்கும் தானே.
இப்போ என்னண்டா எ- என்ன என்ன கிடைக்க போகுதுன்னா தெரியாத நான் நிச்சயமா எனக்கு அடிவிழ போகுது.
சந்திரனை கீழே நிக்கிறா, வாங்க மேல.
இல்ல புதிய புதிய புதியல் தான் கிடைக்க போகுது உங்களுக்கு. இப்ப ம- ம- ஊர்ல உள்ளாக்கள் ஒருத்தரும் இந்த நேரம் இல்லையே. இதுல அவை நிக்கல காய்ச்சா தான் அவைக்கும் இதா இருக்கும்.
அதான்.
ஆமா.
நிசா நிக்கிறார், வாங்க நிசா நித்திரை இல்லாட்டி சங்கரண்ணா வாரு.
ஆ, இதோ வந்து விட்டார் சங்கரன்.
சங்கரா
வேற.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ பஸ் பஸ்ஸால இறங்குறேன். வீட்டை நடந்து போகணும் அஞ்சு நிமிஷம்.
ஆ ஓகே.
காய்ச்சி வச்சு போவோம்.
சமைச்சாச்சா?
இனி போயிட்டா
இப்போ அரிசி வாங்கிட்டு போறேன்.
ஆ, இனிதான் அரிசி வேண்டே சமைக்க போறீங்களா?
சோறு ரெண்டு போடணும், கறிகளுக்கு சோறு போடணும்.
ஆ,
கடவுளே.
யா எங்க இது ஊரெல்லாம் இது?
இல்ல இல்ல
நான் நினைச்சேன் போனா உடனே நான் உடனே சாப்பாடு கிடக்குமாக்கும் சாப்பிடலாம்னு பார்த்தா இப்படி சொல்றாரு.
எந்த ஊர்?
என்ன புளியாண்டி அண்ணா இனிதான் சோறு போட போறேன்.
ஏ,
தமிழ்
அது பத்து நிமிஷம் சோறு பொங்கிரும்.
வேற என்ன சும்மா அது ரைஸ் குக்கருக்கா போட்டு விட்டா தான் இந்த வாழ்.
ஆ, பத்து நிமிஷத்துல பொங்கிரும்.
ஆ, ஏதோ
ஓ, இப்ப இந்த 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 ப்ரெஷர் குக்கருக்குள்ள ஒருத்தரும் சோறு போடுற இல்லையா?
சீ, அது கூடாது.
இல்ல.
இல்ல இல்ல நீங்க இல்ல ரைஸ் குக்கர் அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ரைஸ் குக்கர் தானே.
ப்ரெஷர் குக்கர்ல ஒரு ரெ- ரெண்டு விசில் அடிக்க வ- டக்குன்னு இறக்கி போட்டு வ- ம- வ- யாரோ எடுத்துட்டு வடிச்சு விட்டா அப்படியே சரி.
ஆ,
பதினெண்டு
நேரம் குறைவா இருக்கும், குயிக்கா வரும்.
பதினெண்டு.
ஆனா அது சோறு நல்லா இருக்குமா?
ஆ.
ஓ,
ஆ
நான் ரெண்டுல ரெண்டு லைன் இது பாக்குறேன் நான். ரெண்டும் ஓகே.
ஆ.
என்னதான் இருந்தாலும்
நீங்க தண்ணிய
தண்ணி
சோறுக்கு ரைஸ் குக்கர்ல போடக்குள்ள ஹீட்டர்ல தண்ணியை கொதிக்க வச்சுட்டு போட்டா ஈஸியா அது குயிக்கா.
குயிக்கா. ஓ ஓ ஓ ஆ, தண்ணியை வ- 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 இதுக்குள்ள ம- ப- கொதிக்க வச்சுட்டு டக்குன்னு ரைஸ் குக்கருக்கு ஊற்றி போட்டு அரிசியை போட்டு விட்டா தெரியாதானே.
சரியாக வேண்டும்.
ஓ, அப்படி அப்படியும் செய்யலாம். இது ப்ரெஷர் குக்கர் கேம் அதே மாதிரி தான். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஊற்றி போட்டு டக்குன்னு அஹ், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வ- டக்குன்னு ரெண்டாவது விசில் அடிப்பாரு. அடிக்க டக்குன்னு அடுப்ப நிப்பாட்டி போட்டு.
ஏன் வீட்டை நிக்கிற பிள்ளைகள்ட்ட சொன்னா டக்குன்னு சோத்த போட்டு விடுவீங்க தானே உங்களுக்கு வேலைக்கு.
இல்ல இல்ல, அரிசி நான் தானே வாங்கிட்டு போறேன் இப்ப.